ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் 5.5 சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான பழைய 2BH வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருங்கல் பஸ் ஸ்டாப் அடுத்தாப்பில் இருக்கிற பிஎட் காலேஜ், பெத்தலகேம் பிஎட் காலேஜோட பேக் சைடில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 5 சென்ட் மனையும் 980 ஸ்கொயர் ஃபீட் அளவில் 2BH வீடு இதில் விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட ஃப்ரண்டேஜிலே பார்த்தீங்கன்னா 20 அடியில் பஞ்சாயத்து அப்ரூவல் ரோடு வசதியும் இருக்குது. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைஞ்சிருக்கிற மைய பகுதியில் ஒரு அருமையான 5.5 சென்ட் மனையில் 2BH வீடு நம்மளோட சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் விட்டு ரொம்பவே சௌகரியமாகவே இந்த வீடை அமைச்சிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசிஸான ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், ஒரு அட்டாச் டாய்லெட் அப்படின்னு இந்த வீடை ரொம்ப தரமாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இன்சைடில் இருந்து எடுத்திருக்கிறாங்க. இது மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு அருமையான லோ பட்ஜெட் ஹவுஸும் கூட. எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், டைல் ஒர்க் எல்லாமே முடித்து இந்த வீடு ரெடியாகவே நம்ம சேனலில் விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. 5.5 சென்ட் மனையில் 980 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைஞ்சிருக்கிற இந்த 2BH வீட்டோட விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 35 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. இவங்க இந்த வீட்டுக்கு வச்சிருக்கிற விலை 35 லட்சம் மட்டும்.